பிரித்தானிய பிரஜை என்ற அடிப்படையில் வெறுமனே அவரை வழக்குகள் ஒன்றும் தொடர முடியாது என்று வெளியில் எடுத்து இங்கு பிரித்தானியாவுக்கு அனுப்புவதற்கான ஒரு சட்ட சூழ்நிலை எந்த நாட்டிலும் இல்லை, சர்வதேச சட்டத்திலும் இல்லை. செக்யூரிட்டி பாதுகாப்பு தொடர்பான திணைக்களங்கள் இலங்கை அரசுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் வைக்கின்ற முதலாவது கோரிக்கை வந்து இந்த பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை என்னவென்று சொன்னால், இந்த எந்த விதத்திலும் வந்து ஒரு கிளர்ச்சி அரசியல் என்பது உருவாகாமல் அதனால் பாதுகாப்பு கட்டமைப்புகள் செக்யூரிட்டி அப்பரட்டஸ் வந்து எந்த விதத்திலையும் வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது என்ற செய்தியைத்தான் இலங்கைக்கு உத்தரவாக வழங்கி கொண்டிருக்கின்றன. டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி இல்லாத பட்சத்தில் எவரும் அந்த நாட்டுக்குள் குற்றஞ்சாட்டப்பட்டால் அந்த நாட்டு நீதிமன்றம் நீதி பரிபாலனம் செய்வதில் வந்து எந்த தடையும் கிடையாது. அவர் பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருந்தால் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவருக்கான சட்ட உதவிகளை டிப்ளமேட்டிக் உதவிகளை செய்ய முடியுமே ஒழிய.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் உள்ள மூத்த சட்டத்தரணியும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான அருண் கணநாதன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையை பொறுத்தவரையில் ஆட்சி மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. எல்லோரும் பலவாறுபட்ட எதிர்பார்ப்புகளை கூறுகின்றார்கள், பல எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இவர்களோடு ஒப்பிடுகையில் அனுரகுமார திசாநாயக்க உங்கள் நீண்ட நாட்களாக நீங்கள் மனித உரிமைகள் சார்ந்தும் பணியாற்றக்கூடியவர், அரசியலையும் உன்னிப்பாக அவதானிக்கக்கூடியவர். கடந்த ஜனாதிபதிகளோடு ஒப்பிடுகையில் உண்மையில் அனுரகுமார ஒரு மாற்றத்துக்குரியவராக உங்களால் தெரிகிறாரா?
என்னை பொறுத்தமட்டில் சில மாற்றங்களை அவரால் கொண்டு வர முடியும். முக்கியமாக இந்த கரப்ஷன் தொடர்பாகவும் லஞ்சங்கள், ஊழல்கள் போன்ற விடயங்களை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். மற்றது வந்து இந்த இலங்கை அரச கட்டமைப்பு வந்து ஒரு செயற்திறனற்றதாக, எஃபிஷியன்ட் இல்லாததாக வந்துவிட்டது. அதையும் அவரும் அவருடைய அமைச்சரவையும் வந்து உண்மையான எனர்ஜியோட சரியாக செயற்படுவார்களாக இருந்தால் அதையும் ஓரளவு மீள கட்டமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை தவிர பாரிய மாற்றங்களை நான் எதிர்பார்க்கவில்லை. அவருடைய கையில் இலங்கை, அவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவருடைய கையில் முழு அதிகாரங்களும் இல்லை. வெளிநாடுகளிலும் வல்லரசுகளும் ஆதிக்கத்தின் கீழ்தான் இலங்கை கட்டுப்பட்டு செயற்பட வேண்டும். அந்த அரசியலை உலக அரசியலுடன் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது போன்று பாரிய மாற்றங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவென்றே நான் நம்புகின்றேன்.
ஆனால் சர்வதேச நாடுகள் கூட நம்பிக்கை வைத்திருப்பதாக கூறுகின்றார்களே, அனுர ஊழலை எதிர்க்கின்றார், ஊழலுக்கு எதிராக செயற்படுகின்றார், இலங்கையில் ஒரு புது யுகம் நோக்கி நகருகின்றார் என்று குறிப்பாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய பல மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு இணையாக சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகள் கூட என்ற ஒரு கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனை நீங்கள் எப்படி பார்க்க?
இப்போ தமிழ் மக்களுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால், இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாங்கள் எத்தனையோ அரசியல் களங்களை கண்டிருக்கின்றோம். ஜனநாயக ரீதியான போராட்டமாக இருக்கட்டும், ஆயுத போராட்டமாக இருக்கட்டும். ஆகவே இத்தனை அனுபவம் கொண்ட ஒரு சமூகம் வந்து மிக சிறுபிள்ளைத்தனமாக சில விடயங்கள் நடக்கும் பொழுது அவசரமாக ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. ஆகவே நான் முதல் குறிப்பிட்டது மாதிரி பலர் எதிர்பார்ப்புகளை அதிகம் வைத்திருக்கலாம். ஆனால் அரசியல் என்று வரும் பொழுது சர்வதேச அரசியலுடன் ஒத்துப்போக வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்று எப்பொழுதும் வந்து நீங்கள் ஒரு அரசுகளுடைய வெளிப்படையான அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வைத்துக்கொண்டு இவர்கள் பாராட்டுகிறார்கள், இவர்கள் அனுரவுக்கு ஆதரவளிக்கின்றார்கள் என்று நாங்கள் எடை போடக்கூடாது. அந்த ஸ்டேட்மெண்டின் பின்பக்கத்தில், பின்புலத்தில் என்ன இருக்கின்றது, அவர்களுடைய நோக்கங்கள் என்ன என்று சொல்லி நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த விடயத்தில் இன்று உலகம் மிகவும் ஒரு குழப்பமான நிலையத்தில் இருக்கின்றது. அதாவது எவ்வளவோ இடங்களில் யுத்தங்கள் வெடித்து பல போராட்டங்கள், கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் ஆரம்பித்து விட்டன. ஏனென்றால் பல அரசியல் தலைவர்கள் சேர்ந்து வேலை செய்ய முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. அத்துடன் ஒவ்வொரு நாடுகளும் வந்து ஒரு குளோபலைசேஷன், மற்றவர்களுடன் சேர்ந்து ஒருவரை ஒத்துழைத்து வேலை செய்கின்ற அரசியல் தன்மை போய் ஒவ்வொரு நாடுகளையும் மற்ற நாடு இடித்து உடைப்பது போன்ற ஒரு அரசியல் உருவாகி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இப்படி இலங்கையில் பாரிய மாற்றம் பெறப்போகின்றது, ஆஹா ஓஹோ என்று பேசுவது வந்து உண்மையாக யதார்த்தத்துக்கு முரணானது என்றுதான் நான் பார்க்கின்றேன்.
பயங்கரவாத தடை சட்டத்தினால் இலங்கையில் பல கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன, இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலர் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். சர்வதேச நாடுகள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் இலங்கை அரசு ஆட்சிக்கு வருவது முதல் கூறியது நாங்கள் இவற்றை நீக்குவோம் என்று. ஆனால் சர்வதேச நாடுகள் இவை தொடர்பில் இன்று பெரிதாக கண்டுகொள்வதும் இல்லை. அவை தொடர்பில் அழுத்தங்கள் என்று அமைப்புகளை கடந்து ராஜதந்திர ரீதியான அழுத்தங்கள் உள்வாங்கப்படுவதில்லை. என்ன காரணமாக இருக்கின்றது?
இப்பொழுது நாங்கள் அதான் முதல் குறிப்பிட்டது மாதிரி மிகவும் அரசியல் விடயங்களில் வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு சமூகம், பல வேதனைகளை இனப்படுகொலையை கடந்து வந்த ஒரு இனம். ஆகவே எங்களுக்கான புரிதல் வந்து இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்திலையும் விட அதிகமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த வெளிநாட்டு அரசுகள் எல்லாம் வந்து அவர்களுடைய மனித உரிமை திணைக்களங்கள் அறிக்கைகள் விடுக்கும் பொழுது அவர்களுடைய அரசுகளில் வந்து மனித உரிமை செக்ஷன்ஸ் ஒன்று இருக்கும். அவர்கள் அறிக்கை விடும் பொழுது பயங்கரவாத தடைச்சட்டத்தை எடுக்க வேண்டும், மக்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று அறிக்கைகள் விடுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுடைய செக்யூரிட்டி பாதுகாப்பு தொடர்பான திணைக்களங்கள் இலங்கை அரசுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் வைக்கின்ற முதலாவது கோரிக்கை வந்து இந்த பாதுகாப்பு தொடர்பான சட்டங்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு விடயங்கள் கருதி எவரும் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். முக்கியமாக கிளர்ச்சியில் ஈடுபடுவதாக இருந்தால் சிரியா மாதிரி, அதாவது வல்லரசுகளுக்கு ஆதரவான கிளர்ச்சி தான் அங்கே நடக்க வேண்டுமே தவிர சுயாதீனமாக தங்களுடைய மக்களின் விடுதலைக்காக அல்லது வேறொரு நோக்கத்துக்காக எந்த கிளர்ச்சியும் எழுவதை வந்து இந்த சர்வதேச சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. செக்யூரிட்டி என்ற அடிப்படையின் கீழ் அந்த பார்வையில் நாங்கள் பார்த்தால் இந்த கைதுகள் எல்லாம் வந்து அதைத்தான் விளக்குகின்றன. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை என்னவென்று சொன்னால், இந்த எந்த விதத்திலும் வந்து ஒரு கிளர்ச்சி அரசியல் என்பது உருவாகாமல் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது வெளிநாட்டு சக்திகள் தான் அது நடக்க வேண்டுமா இல்லையா என்பதையும் தீர்மானிக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று உலகளாவிய ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்றது, இலங்கையில் முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது நாடுகள் கூறுகின்ற கருத்தை தாண்டி நாடுகளில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கட்டமைப்புகள், பாதுகாப்பு துறை சார்ந்து இலங்கை விடயத்தில் சில விடயங்களை நீக்குவதில் உடன்பாடு இல்லாமல் இருப்பது போன்று தென்படுகின்றது.
ஆம், நேரடியாக குறிப்பிட்டால் இந்த விடுதலை புலிகள் தொடர்பான தடை விடயத்தை எடுத்துக்கொள்வோம். இப்போ 2009 வந்து விடுதலை புலிகளுடைய இராணுவ போராட்டம் முடிவுக்கு வந்திருந்தது. அதன் பின்னர் இன்று 15 வருடங்கள் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு நாங்கள் கடந்து வந்து விட்டோம். அப்படி இருக்க ஒரு சில விடுதலை புலிகளை மீளுருவதற்கான முயற்சிகள் ஆங்காங்கே ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளை மீளுருவாக்குவதற்கான முயற்சி பலமாக தமிழ் சமூகத்திலிருந்து நடக்கவில்லை. அப்படி இருக்க இந்த சர்வதேச அரசுகள் முழுக்க விடுதலை புலிகள் மீளுருவாக்க முயற்சிகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை புலிகள் மீண்டும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் பாதுகாப்பு கட்டமைப்புகள், செக்யூரிட்டி அப்பரேட்டஸ் வந்து எந்த விதத்திலையும் வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது என்ற செய்தியைத்தான் இலங்கைக்கு உத்தரவாக வழங்கி கொண்டிருக்கின்றன. அதைத்தான் நான் கூறுகின்றேன். அப்ப எங்களுடைய விடயத்தை நாங்கள் ஒத்து பார்த்தாலே அது சர்வதேசத்தினுடைய நிலைப்பாடாக இருப்பதனால்தான் இலங்கையும் இந்த புதிய அரசாங்கமும் வந்து அதற்கு கட்டுப்பட்டு செயற்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு பக்கத்தில் இந்த சர்வதேசம், மறுபக்கத்தில் இலங்கையில் இருக்கின்ற பேரினவாத சக்திகளும் வந்து ஒரு தமிழர்களுடைய ஒரு நினைவேந்தல் நடந்துவிட்டாலே அங்கு விடுதலை புலிகள் மீளுருவாக்கப்படுகின்றார்கள், திருப்பி ஒரு ஆயுத போராட்டம் வெடிக்கப் போகின்றது என்ற பிரச்சாரங்களை ஈடுபட்டு குழப்பங்களை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு பயமும் இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த அச்சம் காரணமாகவும் சர்வதேச அரசாங்கங்களுடைய அழுத்தம் காரணமாகவும் தான் இன்றைய புதிய அரசாங்கம் வந்து கடைபிடிக்கின்ற நடைமுறையை இப்பொழுது கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களுடைய அரசில் எந்த விதமான மாற்றங்களும் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ஆம், சில சில மாற்றங்கள் வரும். ஒரு ஆர்டிஃபிஷியலான சில சில சேஞ்சஸ். இப்பொழுது வந்து ஒரு வீதியை அல்லது ஒரு கிராமத்தை பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவித்தவுடன் மக்கள் கொண்டாடுகின்றார்கள், ஏதோ புதிதாக அனுரகுமார திசாநாயக்க தான் அதை கொண்டு வந்திருக்கின்றார் என்று. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வரலாற்றை சரியாக ஞாபகம் வைத்திருப்பவர்கள், தொடர்ந்து இந்த விடயங்களை உன்னிப்பாக கவனிப்பவர்கள் வந்து இந்த நல்லாட்சி அரசாங்கம், சிறிசேன ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வந்த பொழுதும் சில காணி விடுவிப்புகள் நடைபெற்றன. ஆகவே அப்படியான ஒரு ஆர்டிஃபிஷியலான காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் வரும் பொழுது மக்கள் ஏதோ பாரிய மாற்றம் வந்து விட்டதாகவும் இனி நல்லாட்சியும் சுபீட்சமான எதிர்காலம் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கைக்கு போவது வழமையாக இருக்கின்றது. ஆனால் அது அல்ல யதார்த்தம். சில விஷயங்களை அவர் சில சில மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆனால் முழுமையாக இந்த இராணுவ கட்டமைப்புகளை இல்லாதொழிப்பது, செக்யூரிட்டி விடயங்களில் வந்து அவர் ஒரு ரடிக்கலாக பெரிய பாரிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே நான் கருதுகின்றேன்.
இப்போது இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடைகள் தொடர்கின்றது.
ஆனாலும் கூட இன்றைய தினம் இன்னும் ஒரு விடயம் வெளிப்பட்டிருக்கின்றது. அவை முன்னர் வழங்கப்பட்ட தீர்ப்பினை அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மீதான 5 ஆண்டு தடையை நீடிப்பை டெல்லி உயர் நீதிமன்ற நடுவர் மன்றம் உறுதி செய்திருக்கின்றது. கடந்த மே 14ஆம் தேதி 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்ட பின்னர் சட்டவிரோத செயற்பாடுகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் UPA கீழ் அந்த நடுவர் மன்ற தீர்ப்பானது உள்துறை அமைச்சுக்கு அமைந்துள்ளது. இதனை எப்படி பார்க்கிறீர்கள்? விடுதலை புலிகள் அமைப்பு செயற்பாட்டில் இல்லை, அவர்கள் தொடர்பான இயங்கு நிலை எங்கும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது இந்தியாவிலிருந்து உலக நாடுகள் பலவற்றில் தடை தொடர்வதற்கு காரணம்?
இந்த இந்தியா ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னர் முதலாவதாக இந்த தடையை கொண்டு வந்திருந்தது. அதன் பின்னர் காலாகாலமாக இந்த தடை நீடிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. 2009இல் யுத்தம் முடிவடைந்த பின்னரும் அவர்கள் விடுதலை புலிகள் மீளுருவாக்கத்தில் சிலர் ஈடுபடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகளை வைத்து இந்த தடையை நீடித்திருந்தார்கள். அந்த பின்புலத்தில் சர்வதேசத்தில் நடக்கின்ற சில முயற்சிகள், இந்த துவாரகா என்பவர் மீண்டும் வர இருக்கின்றார், விடுதலை புலிகளை உருவாக்கி இருக்கின்றார் என்ற அந்த நிகழ்வு சம்பந்தமான விடயங்கள், சில பேர் வந்து விடுதலை புலிகளை மீளுருவாக்க வேண்டும், ஜனநாயக ரீதியான போராட்டம் முடிவடைந்து விட்டது, இராணுவ ரீதியான போராட்டத்தை ஆயுத போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற சில கருத்துக்களை கொண்டிருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகளும் வந்து அந்த அச்சத்தை இந்த அரசுகளுக்கு ஏற்படுத்துகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலும் வந்து இப்படியான குழப்பங்கள் ஏற்படலாம். தமிழ்நாட்டிலும் இப்பொழுதும் இன்றைய தமிழ்நாட்டு அரசியலை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பிஜேபி வந்து ஒரு தேசிய கட்சி வந்து பல இடங்களில் வந்து வேரூன்றி இருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் தான் வேரூன்ற முடியாமல் இருக்கின்றது. அதற்கு அவர்கள் எப்பொழுதும் ஒரு தமிழ்நாட்டை அந்த அரசியல் ரீதியாக ஒரு அச்ச உணர்வுடன் தான் பார்க்கின்றது, பார்வை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் விடுதலை புலிகள் மீளுருவாக்கப்படலாம், இந்த தனிநாட்டு கோரிக்கை மீண்டும் மீண்டும் முன்வைக்கப்படலாம் என்ற அச்சம் வந்து இந்தியாவின் மத்திய அரசுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த விடுதலை புலிகள் தொடர்பான தடை நீடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. நான் முதல் குறிப்பிட்ட மாதிரி இந்தியா, பிரித்தானியா, US போன்ற சர்வதேச நாடுகள் வந்து இந்த விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் விடயத்திலும் வந்து மற்ற தமிழீழ கொள்கையை முன்வைக்கலாம் என்ற விடயத்திலும் வந்து ஒரு விதமான ஒரு கொள்கையை கொண்டிருக்கின்றார்கள் என்பது வந்து தெரிகின்றது.
அனுர அரசை பொறுத்தவரையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையினுடைய செயற்பாடுகளோடு ஒன்றித்து செல்வதற்கான வாய்ப்புகள் அரிதிலும் அரிதாக இருப்பதாக கூறப்படுகின்றது.
இவ்வரிடத்தில் வந்த மனித உரிமைகள் அறிக்கைகளை முற்றுமுழுதாக கருத்துக்கள் கூறுவதையே தவிர்த்து நிராகரித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஈழத்தமிழர் விவகாரம் பல்வேறுபட்ட துன்பங்களோடு தொடர்கின்ற அவர்களின் பயணம், இழைக்கப்பட்ட அநீதி, இன அழிப்பு தொடர்பிலான விடயங்களுக்கு சர்வதேசம் கொடுக்கின்ற அழுத்தத்தை இலங்கை அரசு செவிசாய்க்குமா, அல்லது ஈழத்தமிழர்களுடைய இன அழிப்பு விவகாரம் அனுர அரசின் காலப்பகுதியில் ஒரு பேசுபொருளாக வருவதற்கு சந்தர்ப்பம் குறைவு?
ஆம், அனுர அரசாங்கத்தை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய பின்புலத்தில் JVP இருக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதும் சர்வதேச தலையீடுகளுக்கு எதிரானவர்கள். ஆகவே நீங்கள் 80களுடைய வரலாறை எடுத்து பார்த்தால் கூட அவர்கள் இந்திய அரசாங்கத்தினுடைய தலையீட்டை மிகவும் ஆக்ரோஷமாக எதிர்த்திருந்தார்கள். அதன் பின்னர் இந்த சீஸ்ஃபயர் டைம், யுத்த நிறுத்த காலத்தில் கூட அவர்கள் ISGA ஆக இருக்கட்டும், நார்த் ஈஸ்ட் merger 13th அமெண்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அனைத்துக்கும் எதிராக மிகவும் ஆக்ரோஷமாக செயற்பட்டார்கள். ஆகவே இந்த பின்புலத்தை கொண்ட ஒரு கட்சியில் இருந்துதான் NPP என்றது உருவாகி அதன் பின்னர் அனுர என்ற ஒரு ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்திருக்கின்றார். அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை முழுமையாக படிப்பதற்கு இன்னும் ஒரு சில வருடங்கள் எங்களுக்கு தேவையாக இருந்தாலும், அவர் தான் விரும்பினால் கூட அந்த கட்சியின் அடிப்படை அரசியல் சித்தாந்தங்களை வந்து மாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்து இனப்படுகொலை விசாரணையாக இருக்கட்டும், எந்த ஒரு சர்வதேச விசாரணைக்கும் வந்து அவருடைய அரசாங்கம் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றன. அதைத்தான் இந்த நீங்கள் செக்யூரிட்டி விடயத்தில் அவர்கள் செயற்பாடுகள் என்னத்தை காட்டுகின்றது என்று சொன்னால், சர்வதேசத்துடன் நாங்கள் பாதுகாப்பு விடயங்கள், செக்யூரிட்டி விடயத்தில் வந்து ஒத்துழைக்கின்றோம். ஆனால் தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கொடுப்பது அல்லது இந்த அக்கௌண்டபிலிட்டி அந்த விடயத்தில் வந்து நீங்கள் அழுத்தங்கள் கொடுக்கக்கூடாது. மற்றது பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் ஒத்துழைப்போம். அதுதான் IMF உடனான அவருடைய அந்த பேச்சுவார்த்தைகள், சமரசங்கள், அவர்களுடன் ஒத்துப்போகின்ற மாதிரியான தொனியில் செயற்படுவது வந்து காட்டுகின்றது. ஆகவே இதில் பெரிய இழப்பை சந்திக்க போவர்கள் வந்து தமிழ் மக்கள் தான். அவர்களுடைய அரசியல் தீர்வு என்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கின்றன. இந்த அக்கௌண்டபிலிட்டி இந்த விடயத்திலையும் இந்த அரசாங்கம் எந்த விதத்திலும் ஒத்துழைக்காமல் அல்லது காலத்தை இழுத்தடிக்கின்ற முன்றைய அரசாங்கங்கள் செய்தது மாதிரி காலத்தை இழுத்தடித்து அதை செய்கின்றோம் என்று போட்டு பின்னை அதை பின்வாங்குவது ஒரு விடயத்தை செய்வோம் என்று சொல்லிவிட்டு அப்படியான ஒரு அரசியலைத்தான் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதில் பாரிய மாற்றங்கள் சர்வதேசத்துடன், சர்வதேச சமூகத்துடன் இந்த அக்கௌண்டபிலிட்டி விஷயத்தில் ஒத்துழைச்சு ஒரு சரியான ஒரு மெக்கானிசத்தை உருவாக்குவதோ அல்லது அரசியல் தேர்வை தமிழ் இன பிரச்சினை தொடர்பாக கொண்டு வருவதற்கோ வந்து இந்த அரசாங்கம் முன்வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவென்றுதான் நான் பார்க்கின்றேன்.
கடந்த வாரம் அளவில் பிரித்தானிய பிரஜை ஒருவர், அவர் ஈழத்தமிழர், இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிரித்தானிய பிரஜை ஒருவரின் கைது தொடர்பிலும் அந்த சூழ்நிலை தொடர்பிலும் ஒரு மூத்த சட்டவாளராக எப்படி பார்க்கிறேன்?
ஆம், நாங்கள் முதல் பேசியது மாதிரி இந்த விடயங்கள், அதாவது இலங்கையில் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் அமுலில் இருக்கின்றது. ஆகவே அதன் அடிப்படையில் நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள், அந்த கட்டமைப்புகளுடன் வருகின்ற விடயங்கள் வந்து தொடர்ந்தும் அமுலாக்கப்படும். அதில் ஒரு அங்கமாகத்தான் பார்க்கின்றேன். ஆகவே நாங்கள் முதல் குறிப்பிட்டது மாதிரி அந்த பயங்கரவாத தடை சட்டம் விடயத்திலோ அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட வழக்குகள் விடயத்திலோ மற்றைய எந்த ஒரு செக்யூரிட்டி சம்பந்தமான வழக்குகளிலோ வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசு வந்து ரணில் விக்ரமசிங்க உடைய அரசினோடோ அல்லது ஈவன் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அரசு கையாளுகையிலிருந்தோ எந்தவித ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையையும் கொண்டிருக்கும் என்று நான் கருதவில்லை. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த கைதையும் நாங்கள் பார்க்கலாம்.
ஆம், ஒரு புரிதலுக்காக கேட்கின்றேன் சட்டத்தரணி அவர்களே. புலம்பெயர்ந்த நாடொன்றில் ஈழத்தமிழர் ஒருவர் அந்த நாட்டின் குடியுரிமை எடுக்கின்ற போது இப்படியான விவகாரங்களில் இலங்கையில் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அதிகாரம் இருக்கின்றதா? அவை ராஜதந்திர ரீதியான நெருக்கல்களை ஏற்படுத்தாதா?
ஆம், கிரிமினல் சட்டம் என்று வரும் பொழுது எந்த நாட்டுக்கும் தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன், தன்னுடைய எல்லை பகுதிகளில் நடந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்களை எவரையும் விசாரிப்பதற்கான உரிமைகள் இருக்கின்றன. எவருக்கும் எதிராக வழக்கு தொடரக்கூடிய உரிமை இருக்கின்றது. ஆக டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி என்ற விடயம் இருந்தால்தான் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதோ அல்லது வழக்கு தொடருவதோ வந்து கன புரோட்டோகால்ஸ், பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே டிப்ளமேட்டிக் இல்லாத பட்சத்தில், டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி இல்லாத பட்சத்தில் எவரும் அந்த நாட்டுக்குள் குற்றம் சாட்டப்பட்டால் அந்த நாட்டு நீதிமன்றம் நீதி பரிபாலனம் செய்வதில் வந்து எந்த தடையும் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் இந்த இளைஞர் வந்து இலங்கையில் கைது செய்யப்படுகின்றார். அவர் பிரித்தானிய பிரஜை என்று அறிகின்றோம். ஆனால் அவர் இரட்டை குடி உரிமை கொண்டவரா என்பது வந்து இன்னும் தெளிவாக இல்லாமல் இருக்கின்றது, டியூவல் சிட்டிசன்ஷிப். ஆகவே ஈவன் தனியாக அவர் பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருந்தால் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவருக்கான சட்ட உதவிகளை, டிப்ளமேட்டிக் உதவிகளை செய்ய முடியுமே ஒழிய, அவர் பிரித்தானிய பிரஜை என்ற அடிப்படையில் வெறுமனே அவரை வழக்குகள் ஒன்றும் தொடர முடியாது என்று வெளியில் எடுத்து இங்கு பிரித்தானியாவுக்கு அனுப்புவதற்கான ஒரு சட்ட சூழ்நிலை எந்த நாட்டிலும் இல்லை, சர்வதேச சட்டத்திலும் இல்லை. ஆகவே இலங்கை அவரை கைது செய்வது அவர்களுடைய எல்லைக்குள் நடந்த குற்றம் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்வதற்கான சட்ட அடிப்படை அங்கு நிறைய இருக்கின்றது. அவர் பிரித்தானிய பிரஜை என்று சொன்னால் பிரித்தானியாவினுடைய ஹை கமிஷன் வந்து அவருக்கான சில அவரை சென்று பார்ப்பதற்கான அனுமதி கொடுக்கப்படும். பார்க்கும் பொழுது அவர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டால் அப்படியான விடயங்களில் வந்து அவர்கள் தலையிடலாம். அது சட்டத்துக்கு புறம்பானது, அது இலங்கை சட்டத்திற்கும் புறம்பானது. இருந்தாலும் தொடர்ந்து இலங்கையில் தொடர்ந்து சித்திரவதை வைட் ஸ்ப்ரெட் அண்ட் சிஸ்டமேட்டிக் வேயாக நடந்து கொண்டிருந்தாலும் அப்படியான விடயங்களில் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தலையிடலாம். மற்றையது வந்து அவருக்கான சட்ட அனுசரணையை ஏற்படுத்தி கொடுப்பதிலும் வந்து பிரித்தானிய ஹை கமிஷன் ஈடுபடலாம். அதை தவிர அவர் கைது செய்யப்படுவதையோ வழக்கு தொடரப்படுவதையோ நிறுத்துவதற்கு அவர் தனி பிரித்தானிய பிரஜையாக இருந்தால் கூட பிரித்தானிய அரசாங்கத்திற்கு இல்லை. அதுதான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது.
குறிப்பாக பிரித்தானியாவில் பூர்வீகமாக கொண்ட ஒருவர் விடுதலை புலிகளோ அல்லது தடை செய்யப்பட்ட அமைப்புகள் ஒன்றுக்கோ ஆதரவு கொடுத்துவிட்டு அவர் இப்படியாக இன்னொரு நாட்டுக்கு செல்லுகின்ற போது கைது செய்யப்படுகின்ற பட்சத்தில் அவர்கள் விடயத்திலும் இவ்வகையான நடைமுறைகளை கையாளப்படுமா?
ஆம், அதை இப்ப நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை மிகவும் ஆழமாக நாங்கள் ஆராய வேண்டும். அவர் பிரித்தானிய எல்லைக்குள் ஒரு செயற்பாட்டை செய்து அது ஒரு குற்றமாக பார்க்கப்பட்டால் அதை இலங்கையில் விசாரிப்பதா என்பது வந்து அது யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் விடயத்துக்குள்ள நாங்கள் வாரோம். ஆகவே அப்படியான கைதுகளை வந்து பிரித்தானியா தலையிடலாம். அதிலும் எங்கு அவர் எந்த நாட்டு சட்டத்துக்கு கீழே குற்றத்தை புரிந்தார் என்ற சட்ட கேள்விகள் பல இருக்கின்றன. ஆகவே அது கொஞ்சம் சிக்கலான விடயம். ஆனால் அவர் பிரித்தானியாக பிரஜையாக இருக்கலாம், ஆனால் இலங்கையில் இலங்கை சட்டத்தின் கீழ் ஏதாவது குற்றத்தை செய்திருந்தால் அதை இலங்கை முழுமையாக விசாரிப்பதில்.
ஆனால் அவர்கள் கூறுகின்ற போது 2012ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டதாகத்தான் அந்த குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதில் தான் இங்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது. அதனை கையாள முடியுமா இலங்கை அரசு?
ஆம், பிரித்தானியாவில் நிதி சேகரித்து அந்த நிதி இலங்கைக்கு அனுப்பப்பட்டு இலங்கையில் ஏதாவது குற்றங்கள், இதை உண்மையாக அவருடைய வழக்கு கோர்வையை ஃபைலை வந்து சரியாக பார்க்காமல் இதுக்கு பதில் கூறுவது வந்து சரியானதும் அல்ல. ஒரு மக்களுக்கு எதுவித இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்துமே ஒழிய எதுவித தெளிவையும் ஏற்படுத்தாது. ஆனால் இங்கு வெறுமன பிரித்தானிய செயற்பாட்டின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்படுகின்றார் என்று சொன்னால் அது ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையான ஒரு சர்ச்சைகள், அவர்கள் கைது செய்துவிட்டு பிரித்தானியா சட்டத்திற்கு கீழ் அவர் விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றம் சாட்டப்பட வேண்டும் என்று கேட்கலாம். அப்படியான பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் இவருடைய அந்த ஃபேக்ட்ஸ் என்ன நடந்தது என்பது முழுமையான தெளிவில்லாமல் வந்து நாங்கள் கருத்து தெரிவிப்பது கடினமாக இருக்கின்றது.
வெகு விரைவில் அவருடைய வழக்கு கோப்பிகள் அல்லது அந்த வழக்குக்கான காரணங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்வது, அதனை தொடர்ந்து கருத்துக்கள் பரிமாறுவது உசிதமாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா?
ஆம், ஆனால் வெளிநாட்டு செயற்பாடுகளும் கூட இலங்கை அவர்களுடைய சட்டத்தை மீறினால் அவருடைய எல்லைக்குள் இவர் ஒருவர் பிரவேசிக்கும் பொழுது அதற்கான வழக்குகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு எங்கு குற்றம் நடந்தது, மற்றது அந்த குற்றத்தினுடைய தொடர்ச்சி இலங்கையில் இடம்பெற்றதா போன்ற கேள்விகள் வந்து மிகவும் முக்கியமான கேள்வி. அது மிகவும் நுணுக்கமான சட்ட கேள்விகள். அவற்றை பதிலளிக்கும் பொழுது அதற்கான சட்ட வாய்ப்புகள் இலங்கையிலும் இருக்கலாம், பிரித்தானியாவிலும் இருக்கலாம். ஆனால் இதில் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது, இப்படியான முக்கிய செயற்பாட்டாளர்கள் வந்து அவர்கள் சரியான சட்டத்துக்கு உட்பட்டு செயற்பட்டிருந்தால் இப்படியான ஒரு சர்ச்சைகளுக்குள் உட்படாமல் இலங்கைக்கு செல்லாமல் தங்களுடைய நடவடிக்கைகளை வெளிநாடுகளிலிருந்து செய்வதுதான் மிகவும் ஏனென்றால் இங்கு நான் முதல் குறிப்பிட்ட மாதிரி இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் பலரிடம் வந்து பாரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. இது பெரிய மாற்றம் வரப்போகின்றது, முழுமையான சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்கப் போகின்றோம் என்று. அப்படியான வாய்ப்புகள் இல்லை. அதுதான் இந்த கைது சுட்டி காட்டுகின்றது. ஆகவே அப்படியான விடயங்களை அவர்கள் தவிர்க்கும் பொழுது அவர்கள் இப்படியான சட்ட சிக்கல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம். ஆனால் இந்த ஃபேக்ட்ஸ் சரியாக தெரியும் பொழுது வெறுமன பிரித்தானியா எல்லைக்குள் நடந்த ஒரு விடயத்தை இலங்கை அதை ஒரு குற்றமாக எடுத்துக்கொண்டு வழக்கு தொடர வழிகிட்டால் அதற்கான ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சட்ட கேள்விகள் நிறைய இருக்கின்றன. அவற்றுக்கு சரியான பதில்கள் கிடைக்கும் பொழுதுதான் அந்த வழக்கை அவர்கள் அங்கு தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இது ஒரு சட்ட நுணுக்கமான விடயம். இலங்கையில் அவர் சரியான சட்ட பிரதிநிதித்துவத்தை பெறுவதன் மூலம்தான் இந்த சிக்கலிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஊடறுப்பு நிகழ்ச்சி இணைந்து கொண்டு இப்போதைய இலங்கை அரசினுடைய செயற்பாடுகளும் மனித உரிமைகள் விவகாரத்தில் அவர்கள் மீதான அக்கறையும் சர்வதேச நாடுகள் இலங்கை தொடர்பில் கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாடுகளும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் எவ்வகையான அவதானங்கள் இப்போது இருக்கக்கூடிய அரசுகள் மீது கட்டாயம் வேண்டும் என்கின்ற முக்கியமான கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள்.
திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.